ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம்.
என்னடா திடீர்னு வந்து கொண்டான்னு பாக்குறீங்க? ஒன்றும் இல்லைங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களோட பையனுக்கு இன்னைக்கு பர்த்டே. அவங்களுக்காக விஷ் பண்ணதான் நானும் கதிரும் வந்திருக்கோம்.
அவங்களோட நேம் பார்த்தீங்கன்னா செல்வ பாரதி.
விஷ் பண்ண சொன்னது அவங்களோட அம்மா தாங்க. சரி கதிர், நம்ம விஷ் பண்ணிடுவோமா?
Okay Malar, happy birthday to Selva Bharathi.
Happy birthday to Selva Bharathi. நீங்க வாழ்க்கையில எல்லா வளமும் நலமும் பெற்று மென்மேலும் வாழணும்னு நம்ம vennilavucartoonchannel சார்பாகவும் மற்றும் நம்ம சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செல்வ பாரதி அவங்களுக்கு விஷ் பண்ணிருங்க.
அப்புறம் உறவுகளே, எல்லாத்துக்கும் vennilavucartoonchannelல வர கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதையும் மறக்காம லைக் பண்ணிடுங்க.
அப்புறம் உறவுகளே, மறக்காம vennilavucartoonchannelஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இந்த மலர் கதிரும் உங்களை வந்து டெய்லியும் பார்க்க முடியும். ஓகேவா உறவுகளே? சரி வாங்க, இன்னைக்கான எபிசோடுக்குள்ள போலாம். அப்பா, அப்பா.
ஏய், என்னடி நடக்குதுங்க? என்ன வாயை பிளந்து பார்த்துட்டு இருக்க? ஏதாவது கேளு. அத்தான், இங்க என்ன நடக்குது அத்தான்? யார் இவ? இவளை எதுக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
காவியா, மரியாதையே பேசணும், புரிஞ்சுதா? மரியாதை ரொம்ப முக்கியம். வாய்ஸ் ரைஸ் ஆயிட்டு இருக்கு, பாத்துக்க.
ஐயா, யார் இவ? அன்னைக்கு ஜூஸ் கடையில பார்த்தவ தானே இவ? இவளை எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்திருக்க? என்ன நடக்குது? நீ என்னன்னு கொஞ்சம் சொல்ல. சொல்லு ரகு, இவளை எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்திருக்கா? பொட்டியோட கட்டி கூட்டிட்டு வந்திருக்க, எதுக்குடா? என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? ஓ, அண்ணி இல்ல, இனி இந்த வீட்டுல என்ன வேணாலும் பண்ணலாங்கிற தைரியம், அப்படித்தானே?
அடைச்சி எல்லாம் வாய மூடுங்க. சும்மா உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்காதீங்க. நான் பேசணும்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நீங்க யாருமே தாங்க மாட்டீங்க.
என்னங்க, கொஞ்சம் பொறுமையா பேசுங்க. நீ யாருடி எங்க அத்தனை பொறுமையா பேசுன்னு சொல்றதுக்கு? வாயை மூடிட்டு நில்லு.
ஏய் காவியா, உனக்கு ஒரு டைம் சொன்னா புரியாது? மரியாதையா பேசுன்னு சொல்லிட்டு இருக்கல, எத்தனை டைம் சொல்றது? படிச்சவ தானே நீ, மரியாதையா பேசணும்னா என்ன உனக்கு தெரியாதா?
இங்க பாரு ரகு, அவ மரியாதையா பேசுறது எல்லாம் இருக்கட்டும், இவளை எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்தேங்கிற பதில் இன்னும் வரல.
அப்பா கொஞ்சம் சீக்கிரம் இங்க வாங்க.
என்னன்னு சொல்லாம நீ எதுக்கு அண்ணனே கூப்பிட்டு இருக்க?
அடச்சை, எல்லாரும் அமைதியா இருக்கீங்களா இல்லையா? கேட்கற கேள்விக்கு எல்லாத்துக்கும் டான் டான் நான் பதில் சொல்ல தயாரா இருக்கேன். 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, அப்பா வரட்டும்.
என்ன நடக்குது இங்க? காவியா கை மீறி போயிருச்சுன்னு நினைக்கிறேன். என்ன ரகு, என்னது இது? நான் உன்னை என்னமோ நினைச்சேன், நீ இப்படி இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. கொஞ்சம் கூட இங்க இருக்க உங்க மரியாதை இல்லாம நீ பாட்டுக்கு வயிற்று வந்தது பேசிட்டு இருக்க.
இங்க பாரு பாட்டி, உன் வயசுக்கு மரியாதை கொடுத்து தான் இந்த லிமிட்டோட பேசிட்டு இருக்கேன். இவங்களாட்டம் இருந்தேன்னு வச்சுக்கோ, உன்னையும் நான் என்ன பேசணும்னு எனக்கே தெரியாது.
அட அம்மா, இந்த அளவுக்கு வந்துச்சா? சரி சரி, வாயை பொத்திட்டு இருக்கிறதா நல்லது, நீ சொல்லாம சொல்ற அப்படித்தானே? பொத்திக்கிறேன்.
என்ன இங்க சத்தம்? ஏன் எல்லாம் கத்திட்டு இருக்கீங்க? அடுத்து ரகு வந்துட்டியாப்பா? வந்துட்டப்பா. அப்பா, ரம்யா. எம்மாடி, வாமா வாமா. முன்னாடியே சொல்லியிருந்தா ஒரு ஆரத்தி எடுத்தாவது உள்ள கூட்டிட்டு வந்திருப்பேன். தப்பா எடுத்துக்காதம்மா.
ஐயோ பரவாயில்ல அங்கிள், அதனால என்ன, அதெல்லாம் நான் எதுவும் எதிர்பார்க்கல. என்னண்ணே என்னமோ 10 நாள் பழக்கின மாதிரி பேசிட்டு இருக்க? யாரு இவ? இவ எதுக்கு நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காம? என்னதான் நடக்குது நீ சொல்ல.
இங்க பாருங்க, உங்க எல்லாத்துக்கும் நானே ஒண்ணு சொல்லிக்கிறேன். ரகுக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அவ பேரு ரம்யா. அவ தான் இந்த வீட்டோட மருமக.
என்ன கல்யாணம் பண்ணிட்டியா ரகு? உண்மையா?
ஆமாத்த, எனக்கும் ரம்யாக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. 2 நாள் ஆச்சு.
அப்ப அன்னைக்கு ஜூஸ் கடையில இவளை கல்யாணம் பண்ணி தான் நீ கூட்டிட்டு வந்தியா? உன் ஃப்ரெண்டுன்னு சொன்ன அத்தனையும் பொய். ச்சே, நீ இப்படி இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல ரகு.
தயவு செஞ்சு அவரை எதுவும் திட்டாதீங்க. இது முழுக்க முழுக்க என் விருப்பத்து பேர்ல நடந்த கல்யாணம். ப்ளீஸ் அவரை யாரும் திட்டாதீங்க.
அடச்சி வாய் மூடுடி. வாய்க்கு வந்ததெல்லாம் எதை எதை பேசிட்டு இருக்க? அவரு ஏன் அத்தான், அவரை கல்யாணம் பண்ணிக்க போறது நான் தான். நீ யாருடி புதுசா எங்க இருந்தே வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலாமா? ஒரு மஞ்சள் கயிறு போட்டுக்கிட்டா கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அர்த்தமா?
ஏ காவியா, ஒழுங்கு மரியாதையா அவகிட்ட சாரி கேளு. கேளுன்னு சொன்னேன். ரகு, தயவு செஞ்சு சண்டை போடாதீங்கப்பா. நீ மேல ரூமுக்கு கூட்டிட்டு போ. எமாடி, மேலதாம்மா இருக்கு ரகுவோட ரூமு, நீ அங்க போ.
Okay uncle.
மேல போறதெல்லாம் இருக்கட்டும்பா. முதல்ல அந்த காவியாவை ரம்யா கிட்ட சாரி கேட்க சொல்லுங்க. அவ பாட்டுக்கு என்னென்னமோ பேசிட்டு இருக்கா. நீங்க என்னப்பா எதுவுமே கேட்க மாட்டேங்கிறீங்க?
என்னதான் நான் எதுக்கு சாரி கேட்கணும்? எவகிட்ட என்னால சாரி கேட்க முடியாது. இவ யாரு? இவகிட்ட நான் சாரி கேட்கணுமா?
இங்க பாரு காவியா, நான் சொல்றேன், இவ தான் நான் 3 முடிச்சு போட்ட என்னோட பொண்டாட்டி. புரிஞ்சுதா? இவ கூட தான் இனிமே நான் வாழ போறேன். நான் என்னோட ரூமுக்கு இவளை கூட்டிட்டு போறேன். புரிஞ்சுதா? எல்லாத்துக்கும் கேள்விக்கு நான் பதில் கிடைச்சிருச்சு இல்ல? இப்ப நான் போலாமா?
ரகு, அப்ப இங்க வந்து நிக்கிற என் பிள்ளைக்கு என்னடா பதிலு சொல்லு.
உங்க பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறேன் நான் என்னைக்காவது உங்க பிள்ளைகிட்ட சொல்லியிருக்கணும்னு ஃபர்ஸ்ட் அவகிட்ட கேளுங்க. அது மட்டும் இல்ல, நான் கல்யாணம் பண்ணிக்க சொல்லி உங்களை யாரையும் வர சொல்லல. சொன்னது யாரோ அவங்க கிட்ட போய் கேளுங்க.
நல்லா இருக்கே உன்னோட நியாயம். நிச்சயதார்த்தத்துக்கு உனக்கு மாங்க மாங்கன்னு துணி எடுத்துட்டு எல்லாம் சுத்திட்டு கிடந்தோம். அப்ப எதுவும் சொல்லல. இப்ப வந்துகிட்டு எவ்வளவு எடுத்துட்டு வந்து கல்யாணம் பண்ணிட்டானாமே கல்யாணம். எந்த ஒரு நாய் இது?
இங்க பாரு பாட்டி, எந்த ஊரு நியாயத்தையும் நான் பேசல. என்னோட நியாயம் என்னமோ அதை தான் நான் பேசிட்டு இருக்கேன். ஏ காவியா, உன்கிட்ட என்னைக்காவது நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிக்கலாம்டி? சொல்லுடி.
எப்பா அத்தான் தாலி கட்டிட்டேன்னு சொன்னியே, அவளை வாடி பொடின்னு கூப்பிடு. என் பிள்ளைய அப்படி கூப்பிடாத. அத்தான் அப்படி நீங்க சொல்லலதான். அப்ப இவ்வளவு நாள் எதுக்கு எல்லாத்தையும் மறைச்சிட்டு அமைதியா இருந்தீங்களா? அப்பயே சொல்ல வேண்டியதானே அந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்லைன்னு.
இந்த பாரு காவியா, முழுக்க முழுக்க இது என் விருப்பமே இல்லாமல் நடந்த ஏற்பாடு. இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. உன்னை ஃபோன் பண்ணி யார் வர வச்சாங்களோ அவங்க கிட்ட போய் கேட்டுக்கோ உன்னோட கேள்வியெல்லாம். ஐயோ போது, நிறுத்துங்க. எல்லாத்துக்கும் நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். இவ தான் ரகுவோட பொண்டாட்டி. இனிமே ரகு கூட இங்கே தான் இருக்க போறான். இந்த வீட்டோட மருமகளும் இவ தான். தயவு செஞ்சு எல்லாரும் வாயை மூடிட்டு அமைதியா இருங்க.
என்னண்ணே அண்ணி இல்லாதனால எல்லாத்துக்கும் குளிர் விட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். நீ என்னமோ இவங்களை வர வச்ச மாதிரி பேசிட்டு இருக்க. அப்ப கல்யாணத்துல உனக்கும் பங்கு இருக்கா?
இங்க பாருங்க, இது என் பையனோட விருப்பம் சம்மந்தப்பட்டது. அவனுக்கு யாரை பிடிச்சதோ அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான். அவ்வளோதான், முடிஞ்சது முடிஞ்சதுதான். இனிமே பேசி எதையும் மாற்ற முடியாது. எல்லாரும் அவங்க அவங்க வேலையை பார்க்கறது தான் நல்லது.
இதுக்கு மேல நான் எதுவும் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை.
இங்க பாரு காவியா, இதுக்கு மேலே இந்த மானங்கிட்ட வீட்டுல நீ இருக்கிறன்னா இரு, நானும் பாட்டி கிளம்புறோம்.
எதுவுமே இங்க சரியில்லை, எல்லாமே மாறி போச்சு. என் மருமக இல்லாத நேரத்தை எல்லாம் அவங்க அவங்க இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருக்காங்க. என் பையனை இப்படி இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. பத்தாததுக்கு என் பேராண்டி வேற. எல்லாரும் என்னத்தை தான் சொல்றதோ.
வா ரம்யா, நம்ம ரூமுக்கு போலாம்.
அத்தான் ஒரு நிமிஷம் நில்லுங்க.
என்ன உனக்கு இப்ப பிரச்சனை? நான் தான் கேட்ட கேள்விக்கு எல்லாம் பதில் சொல்லிட்டல, அப்புறம் என்ன?
இங்க பாருங்க தான், அப்ப நீங்க தான் வேணும், உங்களை தான் கல்யாணம் பண்ணுவோம். நான் ஊர்ல இருந்து வந்து உட்காந்துருக்கேன். இப்ப எனக்கு என்ன பதில்?
ஐயோ கடவுளே, உனக்கு நான் சொல்றதே புரியலையா காவியா? நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் வரவே சொல்லலை. சொன்னது யாரு? எங்க அம்மா தானே. நீ கேட்க வேண்டிய அத்தனை கேள்வி போய் எங்க அம்மா கிட்ட கேளு. என்ன ஆள விடுங்கப்பா.
நல்லா இருக்கே உங்க நியாயம். என்ன அங்கிருந்து வர வச்சுட்டு இப்ப எவ்வளவு ஒருத்தி இழுத்துட்டு வந்து இவ தான் என் பொண்டாட்டினா அப்ப நான் யார் உங்களுக்கு?
டேய் ரகு, பேசுனா பேசிட்டு தான் இருக்கணும். நீ கூட்டிட்டு போடா. ஏமாடி நீ போமா, உங்க கிடக்குறாங்க வேலை என்ன உங்களுக்கெல்லாம். வா ரம்யா, இது என்னோட வீடு. இந்த வீட்டில் யார் இருக்கணும் இருக்கக்கூடாது முடிவு பண்ண வேண்டியது நான் தான். நம்ம ரூமுக்கு போகலாம்.
கேட்க வேண்டிய இடத்துல நான் கேட்டுக்கிறேன். அம்மா வாங்கம்மா, நம்ம ஸ்டேஷன் போலாம். இதுக்கு மேல எங்க போய் என்னடி பிரயோஜனம்? ஒழுங்கு மதியா பொட்டி கட்டிட்டு ஊருக்கு கிளம்புற வழியை பாரு. ஸ்டேஷன் போறாளாம், அங்க போய் இருக்கமான பார்த்தா விட மாட்டேமா, விட மாட்டேன். என்ன இங்க வர வச்சு என்ன ஏமாத்தினவங்கள சும்மா விட மாட்டேன். என்ன பண்றேன்னு பாருங்க.
டேய் ரகு போவேண்டா. ரம்யா வா ரம்யா.
எவ்வளோ திமிரு பத்தியா ரகுக்கு?
இங்க பாருங்க, எல்லாரும் போய் அவங்க அவங்க வேலையை பாருங்க. சும்மா அவனையே குறை சொல்லிட்டு இருக்காதுங்க. நீங்க எல்லாரும் முதல்ல ஒழுங்கா இருக்கீங்களான்னு பாருங்க. வந்துட்டாங்க நான் ஆயத்த பேச.
அண்ணா, நாங்க ஒன்றும் உன்ட்ட பேசல, நீ தயவு செஞ்சு கிளம்பு.
எனக்கு என்ன வேலை, நான் என் ரூமுக்கு போறேன்.
ஏடி என்னடி நடக்குது இந்த வீட்டுல? எம்மாடி காவியா, இந்த குடும்பத்துல தான் நீ வாழ ஆசைப்பட்டியா? வீணா போச்சுமா.
ஆமா இங்க பாருங்க, இதுக்கு மேலே இங்கே நாங்கள் தங்க விரும்பல. நாங்கள் போய் அண்ணிக்கிட்ட சொல்லிட்டு கிளம்புற வழியை பார்க்குறோம்.
நீங்களே போன பிறகு எனக்கு என்ன வேலை? நானும் உங்க கூடயே வரேன். சி, என்ன பண்ணி வச்சிருக்கான் அந்த ரகு, நினைச்சு கூட பார்க்கல இவன் இப்படி நடந்துப்பான்னு.
ஆமா நீ வா, நம்ம ஸ்டேஷன் போகலாம். இங்கே பாருடி காவியா, இன்னும் அங்கே போய் நீ என்னத்தை பேசி வைக்க போற? நம்ம ஊருக்கு கிளம்புற வழியை பார்க்கலாங்கிறேன், நீ என்ன அங்கே போலாங்கிற? போறதுக்கு முன்னாடி ஒரு முடிவு கட்டிட்டு தாம்மா போகணும். நம்ம போய் அத்தையை பார்த்துட்டு அப்புறமா முடிவு பண்ணிக்கலாம். நீ கிளம்பு.
சரி என்னமா போய் கேட்டுட்டு வாங்க. இனி என்ன கேட்டு என்ன ஆகுது? முடிஞ்சு போனது முடிஞ்சு போனதே.
ஏ பிள்ளை ராணி, என்ன வசந்தி கூட சண்டை போட்டுட்டு இருக்காவ? என்னாச்சு?
அவளை இதை விட நாலு கிளி கிழிச்சு விட்ருக்கணும் மாமா. இதோட விட்டது தப்பா போச்சு.
என்னாச்சு பிள்ளை? வசந்தி கூட உனக்கு என்ன சண்டை? அவ என்ன பண்ணா?
மாமா, நீங்கள் மாப்பிள்ளை பார்த்த விஷயம் என்ன தவிர இந்த ஊரில் இருக்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு.
என்னடி சொல்றவ? உனக்கே நான் வீட்டுக்கு வந்து சொல்லிதான் தெரியும், மத்தவங்களுக்கு எப்படி தெரியும்? எனக்கு ஒன்றும் புரியலையே ராணி.
என்னத்த சொல்கிறது, வசந்தி வீட்டுக்காரர் இருக்கான்ல, அவன் பஸ்ஸில் வந்திருக்கான். பரமடியில் இதோ நீங்கள் பார்த்தீங்களா மாப்பிள்ளை, அந்த தம்பி பஸ்ஸில் இருந்திருக்கா. அப்படி அவர் ஏதாவது ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருந்தார். அப்படி இப்படின்னு வந்து இல்லாத பொல்லாத நாயத்தை கட்டிட்டு போகிறான் அந்த வசந்தி.
ராணி, என்ன சொன்னா வசந்தி?
நீங்கள் பார்த்துருக்க மாப்பிள்ள நல்லவன் கிடையாதான். அது மட்டும் இல்லை, அவன் பொண்ணு பார்க்க கூட்டிகிட்டு வரான்னு சொன்னபோது அவங்க அம்மா அப்பாவை செட்டப் பண்ணி தான் கூட்டிகிட்டு வருவானா. அது மட்டும் இல்லை, சொத்து காசைப்பட்டு தான் மலரை கல்யாணம் பண்ணுறான்னு பேசிகிட்டு இருந்தானா. அப்படி இப்படின்னு இல்லாத பொல்லாத நாயத்தை சொல்கிறான் அந்த வசந்தி.
என்ன ராணி சொல்ற? வசந்தி இப்படியா பேசிட்டு இருக்கா? என்னாச்சு வசந்திக்கு இப்படி ஒரு கெட்ட புத்தி?
அவ கிடக்குறான் மாமா. இந்த 2-3 நாளாகவே பார்த்துட்டு இருக்கேன். அவள் பேச்சு ஒன்றும் சரியில்லை. ஏதோ வேணும்னு தான் இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். நல்ல சம்மந்தம் கிடைக்குதுல்ல, அதை கெடுக்க பார்க்குறான்.
ஓ, அவ பிள்ளைக்கு நல்ல சம்மந்தம் கிடைக்கல, நம்ம பிள்ளைக்கு நல்ல சம்மந்தம் கிடைச்சிருச்சு. அதை கெடுக்கறதுக்கு இப்படி பேசிட்டு திரியிறா போல. விடு ராணி, பேசுறவ ஆயிரம் பேசதான் செய்வா. அதை எதையும் நம்ம காதுல வாங்கிக்க கூடாது.
ஆமாம், நீங்கள் சொல்கிறது சரிதான். அதை தான் நானும் நினச்சிக்கிட்டு பிடிச்சி நாலு திட்டி திட்டி விட்டு வந்தேன்.
சரி பிள்ளை, மலர் என்ன காணுமா?
ஆமாம், வர நேரம்தான். ஏன் மாமா?
இல்ல பிள்ளை, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வரேன்னு சொல்லியிருக்காங்க. பொண்ணு பாக்குறதுக்கு ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்காங்க. வந்து பொண்ணை பார்த்துட்டு பூ வச்சுட்டு போறேன்னு இருக்காங்க. அதுக்கு தான் கேட்டேன்.
என்னது வராங்களா? திடுத்துப்புன்னு சொன்னால் என்ன பண்ணுறது? இன்னைக்கு தானே பேசணும், அதுக்குள்ளே என்ன இவ்வளோ அவசரம்?
இல்ல, அந்த தம்பி பொறுமையா பண்ணிக்கலாம் தான் சொன்னாரு. நான் தான் இது ஒன்றும் சரிப்பட்டு வராதுன்னு கட்டுப்பட்டுன்னு பார்க்கலான்னு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். வரட்டு விடு, வந்து பூ வச்சுட்டு போட்டோம், அப்புறம் பார்த்துக்கலாம்.
சரி மாமா, உங்க விருப்பம். வந்தாங்கன்னா என்ன வந்துட்டு போட்டும். என்ன இவ்வளோ காணா, வந்தாங்கட்டி தான் இவ்வளோ ரெடி பண்ணும்.
சரி பிள்ளை, நான் வரவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பலகாரம் போய் வாங்கிட்டு வரேன். நீ வீட்டெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி அவளையும் ரெடி பண்ணி வச்சிரு.
ம் சரி மாமா, பார்த்துக்கலாம்.
சரி பிள்ளை, நான் வரேன்.
ஆ சரி மாமா, போயிட்டு வாங்க. என்ன திதி இவ்வளோ அவசரப்படுறாங்க? மத்தியானம் தான் வந்து சொன்னார், சாயங்காலம் பொண்ணு பார்க்க வரேன்னா இது என்ன நியாயம்? இவரு சரி சரிங்கிறாரு. என்னது இது, ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. சரி, நடக்கிறது நடக்கட்டும். பிள்ளைக்கு நல்ல நேரம் வந்துச்சுன்னா எல்லாம் கூடி வருங்கள், சரியாக தான் இருக்கும் போல. வரட்டும் வரட்டும்.
நேரம் வேற ஆயிட்டே இருக்கு. இப்படியே காலத்தை கடத்திட்டு இருந்தோம் ஒன்றும் பண்ண முடியாது. மலர் வேற அங்கே நம்மளை எதிர்பார்த்துட்டு இருப்பா. பாட்டிக்கிட்ட போய் ஃபர்ஸ்ட் சொல்லுவோம். அதுக்கப்புறம் பாட்டி வேற என்ன சொல்ல போதோ. கடவுளே, எப்படியாவது பாட்டி சம்மதிக்கணும்.
ஐயா கதிரே, இங்க ஒரு நிமிஷம் உள்ள வா.
என்ன பாட்டி?
இங்க வாயா ஒரு நிமிஷம்.
என்ன பாட்டி?
ஐயா, நானும் வந்து வந்து உன்னை கண்காணிச்சிட்டு தான் இருக்கேன். என்னமோ சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனா சொல்ல முடியாம மென்னு முழுங்குற. என்ன விஷயம்? பாட்டியை சொல்றதுக்கு என்ன உனக்கு தயக்கம்? சொல்லு, என்ன வந்தாலும்.
பாட்டி, அதை எப்படி சொல்லணும்னு தெரியாம தான் முடிச்சுட்டு கிடக்குறேன். நீயே கேட்டுட்ட.
சரி, அதான் நானே கேட்கறேன்ல, சொல்லு என்னதான் விஷயம்? எதுனாலும் பாட்டிக்கிட்ட மறைக்காம சொல்லு. நீ சொன்னீங்கன்னா என்னால் முடிஞ்ச உதவி உனக்கு பண்ண முடியும்.
பாட்டி, எப்படி சொல்றதுன்னு தெரியல. சரி சொல்லிடுறேன்.
அட சொல்லுடா கதிரே.
பாட்டி, நான் பணம் கட்டினால மலரு.
ஆமா, அந்த பிள்ளைக்கு என்னடா?
பாட்டி, மலரும் நானும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசார காதலிக்கிறோம்.
என்ன பாட்டி சிரிக்கிற?
ஐயா, இதெல்லாம் நான் எதிர்பார்த்ததுதான். இது நீ புதுசா சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காவ. இதனால என்னப்பா, உனக்கு பிடிச்சதுன்னா தாராளமா நீ கல்யாணம் பண்ணிக்க. பாட்டி எதுக்கு தடையா இருக்க மாட்டேன். அப்படி இது நினைச்சு பாட்டி தப்பா நினைச்சிடாத.
பாட்டி உண்மையா சொல்ற?
அதுக்கு இருக்க பையல, உண்மையை தான் சொல்றேன். இதைத்தான் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தியா? நீ இப்படி சொல்லிருந்தீங்கன்னா தான் நான் ஆச்சரியம் பண்ணும். இப்படி சொல்றதுக்கெல்லாம் எனக்கு ஆச்சரியமே இல்லை. இது நான் எதிர்பார்த்த ஒண்ணுவே.
பாட்டி நீ இப்படி சொல்லுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ பேருக்கு தான் பாட்டி பாட்டி, ஆனா நீ சொல்லப்போனா இந்த காலத்து பியூட்டி.
நானா பாட்டி பியூட்டிட்டு இருக்கிறவ.
பாட்டி அது வந்து நானும் அவ்வளோ ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசார லவ் பண்ற பாட்டி. அது மட்டும் இல்லை, அதுல ஒரு சின்னதாக ஒரு சிக்கலும் இருக்கு.
ஏன் என்ன சிக்கலு?
பாட்டி அது வந்து
இல்லடா.
இல்லை பாட்டி, மலர் வீட்டில் அவங்க அப்பா வேற ஒரு பையனை முடிவு பண்ணியிருக்காங்க. அவனை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வரான் பாட்டி.
என்னையா கதிரி சொல்ற? நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றேன்னு சொல்றீங்க, அப்புறம் பார்த்தா அந்த பிள்ளைய பொண்ணு பார்க்க வராங்கங்கிற. எனக்கு ஒன்றும் புரியலையே.
அவங்க அப்பாக்கு என்னமோ நாங்கள் லவ் பண்ற விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். வேணும்னு தான் இப்படி எதேதோ அவசர அவசரமா முடிவு பண்ணி பண்ணிட்டு இருக்காரு பாட்டி. அது மட்டும் இல்லை, அவர் பார்த்துருக்க மாப்பிள்ள நல்லவனே கிடையாது. அவன் ஒரு ஃப்ராடு பாட்டி. ஆனால் அதை சொன்னா யாரும் ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க. அதனால தான் நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன்.
என்னையா, நீ அந்த பிள்ளைய ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
ச்சே, இல்லை பாட்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீயும் நானும் சேர்ந்து போய் மலர அவங்க வீட்டில் பொண்ணு கேட்போம் பாட்டி.
ஐயா என்னையா சொல்ற? எப்ப போறோம்?
வேற இப்போ கொஞ்ச நேரத்தில் கிளம்பணும்.
என்னடா சொல்றவன், இப்பதான் லவ் பண்றேன்னு இப்ப பார்த்தா பொண்ணு பார்க்க போலான்னு சொல்ற. இதெல்லாம் சரியா வருமா? அது மட்டும் இல்ல, அவங்க வீட்டுக்கு போனா என்ன பேசுவாங்களோ என்னமோ, எனக்கு பயமா இருக்குடா.
பாட்டி இங்க பாரு, நீ என் கூட வா, நான் பேசிக்கிறேன்.
அப்படியே சொல்ற?
ஆமா பாட்டி, அவனும் இன்னைக்கு பொண்ணு பார்க்க வரான். மலர் என்னையும் உங்க பாட்டியை கூட்டிட்டு வான்னு சொல்லியிருக்கா. நான் போகணும் பாட்டி, அங்க போய் ஏதாவது பண்ணணும். இப்படியே உட்காந்துருந்தேன் எல்லாம் கைமீறி போயிடும். பாவ அவ தனியா என்ன பண்ணுவா சொல்லுங்க பார்க்கலாம்.
சரியா கதிரு, நம்ம போய் பேசி பார்ப்போம், என்ன சொல்றாங்களோன்னு பார்க்கலாம். எடுத்து சொன்னா புரிஞ்சுக்குவாங்க. சரி, அப்ப இப்ப கிளம்பணுமா?
ஆமா பாட்டி, இப்ப கிளம்புனா தான் போய் சேரக்க சரியா இருக்கும்.
சரிடா, நான் அப்ப கிளம்புறேன். இப்படி எந்த ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்ற, ஏதோ ஒன்று பண்ணுவோம், நல்லதே நடக்கும், பார்க்கலாம்.
சரி பாட்டி, நான் போய் ரெடி ஆகுறேன். நீங்களும் சீக்கிரம் எடுத்து வச்சுட்டு ரெடி ஆகுங்க.
ம் சரியா கதிரு. சரி, என் ஆசைக்காக போய் பேசி பார்ப்போம், நடக்காது நடக்கட்டும்.
என்ன சிதே, இந்த சர்மி என்ன காணோம்? காலை சுட்டா நேராக வீட்டுக்கு வரணும்னு இவளுக்கு பல டைம் சொல்லிட்டேன். என்னதான் பண்ணுவாளா? ஃப்ரெண்டு பிள்ளைகளோட சேர்ந்து எங்காவது ஊரை சுத்துறாளானான்னு தெரிய மாட்டேங்குது. வரட்டும். ஏண்டி சர்மி, இம்பிட்டு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தவ? அம்மா, காலேஜில் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுமா. அதுதான் ஏன்னு கேட்டேன். என்ன பண்ணிட்டு இருந்தவ இவ்வளோ நேரம்?
அம்மா, உனக்கு என்ன பிரச்சனை? சும்மா கத்திட்டே இருக்க, தூங்குற குர்ரியா மனுஷனை கொஞ்ச நேரமாவது.
ஐயா, நீ அந்த பக்கம் படுத்து தூங்கு. அவ இவ்வளோ நேரம் கழிச்சு காலேஜ் விட்டு வந்திருக்கான், அதை தான் கேட்டுட்டு இருக்கேன். பின்ன கல்யாணம் ஆக போகிற புள்ள இப்படி நினச்ச நேரத்துக்கு வரலாமா? நீயே சொல்லு.
ஏண்டி சர்மி, நீ ஏண்டி லேட்டா வந்த? நீயே பதில சொல்லு. மனுஷனை நிம்மதி தூங்க விட்டுறாதீங்க வீட்டுல.
டேய் சிம்பு, ரொம்ப பண்ணாத. இவ்வளோ நேரம் நீ தூங்கிட்டே தான் இருந்தா, சும்மா தானே படுத்திருந்த?
சரி சர்மி, நான் தூங்கிட்டு இருந்தேன்டி. சும்மா கத்திக்கிட்டே இருக்காதீங்கடி, மனுஷன் நிம்மதியே இல்லை வீட்டுல இருந்தா.
டேய் நீ தூங்குடா கம்னு. சொல்லு, எங்கே போயிட்டு வர நீ? ஏன் அம்பிட்டு நேரம்? அம்மா, ஸ்கூலுக்கு அத்தை வந்தாங்க. அத்தையா?
யாரடி சொல்ற அத்தைன்னு? வேற யாரு, நீ பார்த்துருக்கிய மாப்பிள்ள, அவரோட அம்மா தான். இது சம்மந்தி அம்மாவும் வந்தாங்க. என்னடி விஷயம்? ஓ, அவங்க பையனை பார்க்க வந்தாங்களா? இல்லைம்மா, பையனை பார்க்க வரல, என்ன பார்க்க தான் வந்தாங்க.
சரிடி, வந்தாங்கல்ல, இப்ப என்ன அதுக்கு சும்மா நோக்கி நோக்கிட்டு இருக்காதீங்க, எனக்கு தூக்கம் வருது.
டே சிம்பு, நான் உன்னை அப்பயே தூங்குன்ட்டேன், நீ ஏன் உட்காந்துருக்க? படுத்து தூங்குடா. ஏ சர்மி, என்னடி சொன்னாங்க உங்க அத்தை? எதுக்கு வந்தாங்களா? இல்லைம்மா, இந்த பக்கம் வந்தாங்களா, அதான் என்னை பார்த்துட்டு போய் பேசிட்டு போனாங்க, அவ்வளோதான். அப்படியாடி, திடீர்னு வந்தாங்க நீ, அதான் என்ன ஏதுன்னு கேட்டேன். சரி போ, ட்ரெஸ்ஸை மாற்று. ம் சரிம்மா. டே சிம்பு, உனக்கு ஏதாவது பரதநாட்டிய கிளாஸ் தெரியுமாடா?
அதே எதுக்குடி கேட்கறவ? ஏன் நீ ஏதாவது சேர்ந்திருக்கியா என்ன?
அப்படின்னா என்னம்மா பரதநாட்டியம்னா? அது டான்ஸு. பரதநாட்டியங்கிறது அது ஒரு வகையான டான்ஸ். நான் காலேஜில் காம்படிஷனில் சேர்ந்துருக்கேன். அதுக்கு ஆட தெரியாது, போய் கிளாஸில் கற்றுக்கிட்டு தான் ஆடணும், அதுக்கு தான்.
ஏடி லூசு, இதெல்லாம் உனக்கு தேவையா? தெரியாத உனக்குலாம் எதுக்கு பேர் கொடுக்குறவ?
ஏம்மா சர்மி, அது உனக்கு தெரியாதுன்னு சொல்கிற, அப்படி எதுக்குமா பேர் கொடுத்த? இல்லைம்மா, எல்லாரும் எல்லாத்துலேயும் கலந்துக்கணும்னு சொன்னாங்க, அதனால தான் அதில் பேர் கொடுத்தேன். எனக்கு எப்படியாவது அதில் கலந்துக்கணும்னு ஆசை, அது எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே போய் ஆட முடியும், அதுக்கு தாம்மா கேட்டேன். சரி, எங்காச்சும் விசாரி பார்த்து போய் சேரு. அம்மா, அதுக்கு ஃபீஸ் கட்டணும், எவ்வளோ வரும்னு தெரியாது.
தெரியும்டி, அங்க சுத்தி இங்க சுத்தி நீ இதுக்கு தான் வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏம்மா இப்ப சொல்றாங்க, நீ எல்லாம் சேர்த்து விட்டுட்டு இருக்காத, அவளுக்கு வேலை என்ன?
சர்மி, எவ்வளோம்மா வரும்? ஆமாம் தெரியல, விசாரித்து பார்த்தா தான் தெரியும். எப்படியும் ஒரு 2000 3000 வருமா? கேட்டி, அம்புட்டு வரும்னா நீ ஒன்றும் சேராத, இது ஒன்றும் சரிப்பட்டு வராது. அம்புட்டு காசுக்கு நான் எங்கே போகிறது? வெட்டியில் கொண்டு போய் 3000 போடுறதான் வேலை என்ன உனக்கு? போய் ஆகிற வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. வந்துட்டா டான்ஸு கீன்ஸுன்ட்டு. நைட்டுக்கு தோசை வேணுமா இட்லி வேணுமான்னு சொல்லுங்கள், நான் போய் ரெடி பண்ணுறேன். டேய் சிம்பு, படுத்து தூங்குடா.
ம் சரிம்மா, நீ இப்போ ரெடி பண்ணு. என்னட்டி பார்த்துட்டு இருக்கவ? போ, போய் துணியை மாத்து.
என்ன சிம்பு, நான் ஆசைப்பட்ட எதுவுமே நடக்காது போல. ஆ, ஒரு டான்ஸ் ஆட கூட எனக்கு உரிமை இல்லை. என்னத்தை தான் சொல்கிறதோ, என்ன என் விதிடா.
எடி அக்கா இப்படியெல்லாம் சொல்ற? அவ்வளோ ஆசை அவனுக்கு டான்ஸ் ஆடணும்னு.
ஆமாண்டா சிம்பு, பேர் கொடுத்துட்டேன், மறுபடியும் மறுபடியெல்லாம் போய் மாற்ற முடியாதுடா. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
சரிடி சர்மி, அம்மாக்கு தெரியாம ஒரு 5000 ரூபாய் சேர்த்து வச்சிருக்கேன், அதை கொண்டு போய் கொடுத்து நீ டான்ஸ் கிளாஸ்ல சேர்ந்துக்கோ, நான் ஏதாச்சும் பண்ணிக்கிறேன்.
சிம்பு, ஏதுல உனக்கு அம்புடு காசு?
இல்லட்டி அக்கா, உனக்கு கல்யாணம் வரும்னு தெரிஞ்சது வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சுட்டு இருந்தேன். அதில் சேர்த்துனதான் அந்த 5000 ரூபா. அதை அப்போ ஏதாவது உனக்கு வாங்கி தரலான்னு நினச்சேன். சரி பரவாயில்ல, அவசரத்துக்கு உதவாத காசு எதுக்கு, நான் உனக்கு தரண்டி அக்கா, நீ போய் கிளாஸுக்கு சேர்ந்துக்கோ.
சிம்பு, நான் ஏதோ நீ சின்ன பையன் வெகுளியா இருக்கேன்னு நினச்சேன். உன் மனசுல இம்புட்டு கஷ்டம் இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா. ஒரு அக்காவா உனக்கு நான் ஏதாவது பண்ணணும். ஆனால் ஒரு தம்பியாக இருந்து நீ எனக்கு எல்லாமே பண்ணுற. எனக்கு நினச்சாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குடா. ஆனால் ஒரு விதத்தில் உன்னை நினைக்கும் போது பெருமையாகவும் இருக்குது.
என்னடி பண்றது? அப்பா இல்லாத வீட்டுல ஒரு ஆம்பளையா நான் தான் இருக்கேன். அதனால நான் எல்லாத்தையும் பார்த்து தானே ஆகணும். விடுடி, அதை பத்தி பேசி என்ன ஆக போகுது? நீ காசு தரேன், விசாரிச்சுட்டு போய் சேர்ந்துக்கோ. உன்னால முடிஞ்சதை பண்ணு.
சரிடா சிம்பு, நீயாவது எனக்கு சப்போர்ட் பண்ணுறியே, அது போதும். சிம்பு, அம்மா கிட்ட எதுவும் சொல்லாதடா. அம்மா சொன்னால் விட மாட்டாங்க.
சரிடி அக்கா, உனக்கு என்ன தோணுதோ பண்ணு, நான் எதுவும் சொல்லலை. காசு எப்போ வேணும்னு சொல்லு, நான் தரேன். சரியா?
ம் சரிடா சிம்பு.
சரிடி, சலுப்பா இருக்கு, கொஞ்ச நேரம் படுக்கிறேன்.
ம் சரி, நீ தூங்கு. பாவம் இவன் இந்த சின்ன வயசுல இம்பிட்டு கஷ்டப்படுறான். இவனுக்கு நான் ஏதாவது பண்ணணும். என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. சிம்பு, சாரிடா.
ரம்யா, பாத்தியா எங்க வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு?
என்னங்க, நான் கூட ஏதோ சாதாரணமாக நினச்சேன். இங்கே வந்து பார்த்தா எல்லாம் தலைகீழாக இருக்கு. எப்படிங்க நம்ம இந்த வீட்டில் வாழ போகிறோம்? நினச்சாலே எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் ரம்யா. என்ன பண்ணிட போறாங்க?
எல்லாம் சரிதாங்க. உங்கள் அம்மா இன்னும் ஜெயிலில் தான் இருக்காங்க. அவங்கள வெளியே கூட்டிகிட்டு வர எதுவும் பண்ணலையா?
பண்ண தப்புக்கான தண்டனை தானே அனுபவிக்கிறாங்க, உள்ளேயே இருக்கட்டும்.
மற்றவங்க தான் இப்படி பேசுகிறாங்கன்னா நீங்களும் இப்படி பேசினா என்னங்க அர்த்தம்?
அதுக்குன்னு போய் கூட்டிட்டு வர சொல்றியா?
இல்லை, நான் கேட்டேன்.
இன்னும் எங்க அம்மா இருந்திருந்தாங்க இங்க நடக்கிற கூத்தே வேற. ஏதோ அவங்க இல்லைன்னு சந்தோஷப்படு.
ஏங்க, என்னதான் இருந்தாலும் காவியா இடத்துலேருந்து யோசிக்கும் போது நான் தான் ஏதோ தப்பு பண்ணிட்டேனோன்னு தோணுது.
லூஸ் மாதிரி பேசாத ரம்யா. அவ தான் ஏதோ உளறிட்டு கிடக்குறான்னா நீயுமா? நான் அவளை பிடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன். அதே மீறி அவ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறா. இதெல்லாம் ஆக்குற கரியமா சொல்லு.
இருந்தாலும் அவ இடத்துல இருந்து பார்க்கும்போது அவ பாவம் தாங்க. அவ ஒரு எதிர்பார்ப்போட வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கா. ஆனா பாவம் நடக்கல என்னன்னு ரொம்ப வருத்தப்படுறா.
அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எங்க அம்மா தான் ரம்யா. அவங்க தான் இவன் மனசுல தேவையில்லாத ஆசையை வளர்த்தி அவளை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி வச்சிருக்காங்க.
ம், நீங்க சொல்றதும் கரெக்டு தாங்க.
என்ன ஒண்ணு, இதுல அப்பா மட்டும்தான் நமக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. மீதி எல்லாருமே நமக்கு எதிராக தான் இருக்காங்க. அதனால இந்த வீட்டுல நீ பார்த்து பத்திரமா தான் இருக்கணும். சொல்றத நீ புரிஞ்சுக்க ரம்யா.
சரிங்க, நான் பாத்துக்கிறேன்.
இவங்க பண்ண கூத்துல சமயக்காரனாவும் வேலை வேணான்ட்டு போயிட்டாரு. அவரும் பாவம், அவர் இடத்துல இருந்து யோசிக்கும் போது தன்மானத்தை விட்டு எவ்வளவு நாள் தான் இருப்பாரு. அதுதான் அவரும் போயிட்டாரு.
ஏங்க, அப்ப இந்த வீட்டில் வேலை செய்ய ஆள் யாரும் இல்லையா?
இல்ல ரம்யா, அம்மா இருக்க வரைக்கும் அம்மா தான் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதோ இத்தனை பேர் இருக்காங்க, ஒருத்தவங்க கூட ஒரு வேலை செய்ய மாட்டாங்க.
அடக்கடவுளே, அது வேறயா?
அது கிடக்கு விடு. ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளு, நான் கடையில வாங்கி தரேன்.
ம் சரிங்க.
சரி ரம்யா, கார்ல வந்தது டயர்டா இருக்கும். நீ போய் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வா. போ.
ஆ சரிங்க, நான் போயிட்டு வரேன்.
அப்புறம் ரம்யா, மறக்காம உங்க அம்மாட்ட ஃபோன் பண்ணி வந்து சேர்ந்துட்டோன்னு சொல்லு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிடு. பாவம், அவங்க வேற வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க.
ம் சரிங்க, நான் பேசிக்கிறேன்.
சரி, நான் சாப்பிட போய் ஏதாவது வாங்கிட்டு வரேன். நீ உள்ளே இரு. அப்பா வந்து கூப்பிட்டாருன்னா மட்டும் போ, சரியா?
ஆ சரிங்க.
சரிடி, பத்திரமா இரு, வந்துடுறேன்.
ம் ஓகே.